Siragadikka Aasai சீரியலில் இன்றைய எபிசோட் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா வித்யாவும் ரோகிணியும் வண்டியில் வந்துட்டுருக்காங்க. அப்போது வித்யா வண்டியை நிறுத்தி அந்த சிட்டிக்கு எவ்வளவு திமிருந்தா என்ன அக்கௌண்ட்ஸ் வேலை பார்க்க கூப்பிடுவான்னு திட்டுறாங்க. அதற்கு ரோகிணி பார்ட் டைம் ஜாப் மாதிரி நல்ல விஷயந்தானே பாரு என்று சொல்ல, அப்புறம் என்னை தூக்கி ஜெயிலில் உட்கார வைக்கவா என்று வித்யா திட்டுறாங்க. அதோடு அந்த சிட்டி மூளை இல்லாதவன், ஆனால் முத்து சீக்கிரமாக சிட்டியை ஏதாவது செய்வான் என்று எனக்கு தோணுது, முத்து திறமசாலி என்று பாராட்டுறாங்க. அதனால் ரோகிணி கோவப்படுறாங்க. அந்த நேரத்தில் தான் மீனா வண்டியில் போக அதை பார்த்ததும் வித்யா மீனாவை நிறுத்தி ஓடி வந்து பேசுகிறாங்க. அப்போ வித்யா லைஃப் பார்ட்னர் தேர்ந்தெடுப்பது பற்றி சொன்னீங்க, அவர்கிட்ட இருந்து நான் எப்படி ஃபோன் நம்பர் வாங்குறது என்று கேட்க, அதுக்கு மீனா இன்னொரு வாட்டி அவர் உங்களை பார்க்க வந்தால் எதுக்கு பார்க்க வந்தீங்கன்னு கேளுங்க, உங்களை பிடிச்சிருக்குன்னு சொல்லுவார், அப்போ நான் உங்களை பற்றி எப்படி தெரிஞ்சு கொள்வது என்று கேளுங்க, உடனே ஃபோன் நம்பர் கேளுங்க என்று சொல்ல வித்யா ரொம்ப thanks என்று சொல்கிறாங்க. இதை பார்த்துக்கிட்டு இருந்த ரோஹிணி என்ன நீங்கள் ரெண்டு பேரும் பேசுனீங்க என்று கேட்க அதற்கு உண்மையை சொல்லாமல் வித்யா சமாளிக்கிறாங்க. மறுபக்கத்தில் முத்துவும் செல்வமும் ஹோட்டலுக்கு சாப்பிட வராங்க. அங்கு டிராபிக் கான்ஸ்டபிள் அருணும் அதே கடைக்கு சாப்பிட வராரு. முத்து அவரை கவனிச்சதும் அவரை வம்புக்கு இழுப்பது போல பேசிட்டு இருக்காங்க. அப்போ செல்வம் சொல்றாரு, தேவையில்லாம கேஸ் போடுவாங்க, சும்மா இரு முத்துன்னு சொல்றாங்க. அதுக்கு முத்து கேஸ் கிடைக்கலன்னா என்ன பண்றது என்று பேசிக்கொண்டிருப்பதை பார்த்து அருண் வெறுப்பாகி முத்துக்கிட்ட சண்டை போடுறாரு. அப்போ முத்து, இது பப்ளிக் ஏரியா, இந்த இடத்துல என்னை நீ அடிக்க வந்தா இங்கே இருக்கிறவங்க யாராவது வீடியோ எடுத்து அதை ட்ரெண்ட் பண்ணிடுவாங்க என்று சொன்னதும் முத்து சட்டையிலிருந்து கையை எடுக்கிறாரு டிராபிக் போலீஸு. உடனே டிராபிக் போலீஸு உன்னை சும்மா விட மாட்டேன்டா என்று மிரட்டிட்டு போறாரு. அந்த டிராபிக் போலீஸ் கிளம்புனதுக்கு அப்புறம் செல்வம் யாருன்னு கேட்குறாரு முத்துக்கிட்ட. அவர் ஒரு டிராபிக் போலீஸ்காரு, இவன் தான் செருப்பு தைக்கும் பாட்டியை கீழே தள்ளி விட்டு என்று சொல்ல அதற்கு செல்வம் பயந்து போய் ஏண்டா இப்படி போலீஸ்காரங்கிட்டலாம் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கேன்னு என்று அட்வைஸ் பண்றாரு. உடனே செல்வத்திற்கு சவாரி வந்து விட அவரும் அங்கிருந்து கிளம்புறாரு. அதுக்கப்புறமா முத்து மட்டும் ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டு இருக்காரு. செல்வம் காரை எடுக்க வெளியே வந்து எடுக்கும்போது கான்ஸ்டபிள் அருண் கார் நம்பரை பார்க்கறாரு. மறுபக்கத்துல மீனா அம்மாவுடைய பூக்கடைக்கு வராங்க. அங்க சீதாவும் அம்மாவும் இருக்காங்க. சீதா பூவை வாங்கி வைத்து விட்டு நான் இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமா போகணும் என்று சொல்ல அப்போது என்ன விஷயம் என்று மீனா விசாரிக்கிறாங்க. அதுக்கு சீதா சொல்றாங்க, ஹாஸ்பிட்டலில் ஒரு அம்மா அட்மிட் பண்ணியிருக்காங்க, நான் தான் அவங்கள பார்த்துக்கணும், வேற யாரும் ஆள் இல்லைன்னு சொன்னாங்க, சரி நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டேன் என்று சொல்கிறாங்க. இதை கேட்டு மீனாவும் அவங்க அம்மாவும் சீதாவை பாராட்டுறாங்க. இன்னொரு பக்கமாக சத்யா வந்து உனக்கு ஒரு ஆர்டர் கிடைச்சிருக்குக்கா, எங்கள் ப்ரொபோசர் வீட்டில் ஃபங்க்ஷன் நடக்குது, அதற்கு தான் உனக்கு ஆர்டர் தர சம்மதிச்சிருக்காங்க என்று சொன்னது மீனா அவரிடம் பேசி ஆர்டரை கன்ஃபார்ம் செய்கிறாங்க. பிறகு மீனா வீட்டில் உட்கார்ந்து கொண்டு எப்படி செய்வது என்று பேப்பரில் வரைஞ்சு பார்க்குறாங்க. அந்த நேரத்தில் தான் முத்து வராரு. அவர்கிட்ட தனக்கு கிடைத்த பெரிய ஆர்டர் பற்றி சொன்னதும் முத்து சந்தோஷப்படுறாரு. ஆனால் இந்த ஆர்டருக்கு காசு கொஞ்சம் அதிகமாக செலவாகும், அதற்கு என்ன பண்ணலாம் என்று முத்துவும் மீனாவும் பேசிட்டு இருக்காங்க. உடனே முத்து சொல்றாரு, ரவிட்டையும் சுதிட்டையும் கேட்கலான்னு சொல்றாங்க. முத்துவும் மீனாவும் பேசிட்டு இருக்கும்போது அதே நேரத்தில் ரவியும் சுதியும் வழக்கம் போல சண்டை போட்டுருக்காங்க. இந்த சண்டை போடுற சத்தம் கேட்ட உடனே முத்துவும் மீனாவும் என்ன பிரச்சனைன்னு வந்து கேட்குறாங்க.
அதோட பரபரப்பாக இந்த எபிசோடை முடிச்சிருக்காங்க. சரி, சிறகடிக்க ஆசை சீரியலில் உள்ள அடுத்தடுத்த எபிசோடுகளை பார்ப்பதற்கு நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.